Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven இந்த முறை எந்த மாவட்டம் வின் பண்ணு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தணும் உரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இன்னும் ஒரு மாதம் மட்டும் இரு ஒரு மாதம் மட்டுமே உள்ள நிலையில் கேரளா லாட்டரி விசு bumper எந்த மாவட்டம் வின் பண்ண போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தானே தவிர இதான் விழுகு அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தான். இந்த மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்டில் எடுத்தால் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் பார்த்தீங்கன்னா விசு bumper வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. திருச்சூர் தான். திருச்சூரில் பார்த்தீங்கன்னா இரிஞ்சாலக்குடா, குருவாயூர் இந்த ஏரியா, அதை சுற்றி இருக்கிற கா காயங்குளம் இந்த மாதிரி ஏரியாவில் தான் விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எங்கே அப்படிங்கிறது என்ன தெரில. ஆனால் திருச்சூர் மாவட்டத்தில் விழுக போகுது அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் தெரியுது. அதே மாதிரி கடந்த ஒரு ஆறு ஏழு பம்பராக பார்த்தீங்கன்னா பிஆர் நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டிலேருந்து பிஆர் நைன்ட்டி சிக்ஸ் வரலும் எல்லா பம்பரும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபோட்டோவில் பிக்சராக போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து பாருங்கள். அதில் பிஆர் நைன்ட்டி சம்மர் பம்பர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா பிஆர் நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி சிக்ஸ் வரலும் SUMMER BUMPER பார்த்திங்கன்னா எர்ணாகுளம், மலப்புரம், பாலக்காடு, கோழிக்கோட், காசர்கோட், பாலக்காடு இந்த மாதிரி விழுந்திருக்கு. கடைசி bumper பார்த்திங்கன்னா கண்ணூரில் விழுந்திருக்கு. ஸோ அந்த bumper கண்டிப்பாக திருச்சூரில் விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடந்த பத்து பன்னெண்டு வருஷமாக விசு bumper எங்கெங்கே வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் மலப்புரம், அதுக்கு முந்தின வருஷம் திருவனந்தபுரம், அதுக்கு முன்னாடி கோழிக்கோட், அதுக்கு முன்னாடி எர்ணாகுளம், அதுக்கு முன்னாடி பாலக்காடு, திருவனந்தபுரம் மூணு டைம் கண்டினியூஸாக வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி திருச்சூர், கொல்லம், கண்ணூர். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் பிஆர் அதாவது போன போன விசு bumper பார்த்தீங்கன்னா அதிகமாக முதல் இரண்டு மூன்று நான்கு பரிசு, அதாவது ரெண்டு லட்சத்துலேருந்து முதல் பரிசு பன்னெண்டு கோடி வரை வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா பெரிய பரிசுகளை அதிகமாக வின் பண்ணது மலப்புரம் மூணு இடங்கள் வின் பண்ணியிருக்கு. மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி மற்றும் ரெண்டு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பாலக்காடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு கோடி மற்றும் அஞ்சு பத்து லட்சம் அஞ்சு லட்சத்தை மட்டும் மொத்தம் ஆறு இடங்கள் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்கள் வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வரிசையில் பார்க்கும்போது திருவனந்தபுரம் வந்து ஒரு பரிசுமே வின் பண்ணல. ஸோ அந்த டைம் திருவனந்தபுரத்துக்கு வந்து ஒரு கோடி மற்றும் பத்து அஞ்சு லட்சத்தில் வந்து கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் திருச்சூர் அதாவது முதல் பரிசு எது வின் பண்ணுதோ அதே தான் இரண்டாம் பரிசு ஒன்று வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, மூன்றாம் பரிசில் வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த டைம் பார்த்திங்கன்னா திருச்சூர் வந்து முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசை வந்து அதிகமாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது.
பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு சித்தூர், அது எப்போவுமே பாலக்காடு வந்து இதுதான். ஆனால் பாலக்காட்டில் பார்டரில் இது வரையிலும் விழுந்ததாக சரித்திரம் கிடையாது. பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் எடுங்க, உள்ளே வந்து உங்களுக்கு நிறையா விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாலக்காட்டிலேயே எடுத்தாலும் சரி, இல்லை பாலக்காட்டில் சித்தூர் இருக்குது, இல்லை பாலக்காடு பார்டர், திருச்சூர் பார்டரு, பாலக்காடு பார்டரில் இங்கே போய் எடுத்தாலும் ஓகே, விழுகிறதுக்கான நிறையா சான்சஸ் இருக்குது. பட்டாம்பி அங்கே விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏரியாலாம் செலக்ட் பண்ணி எடுங்க. பார்டரில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு விழுகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான், ஏன்னா இது வெறும் விழுந்தது கிடையாது. அதே மாதிரி ஆன்லைனில் வந்து எடுக்காதீங்க, நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு தான் இருக்கிறேன். bumper எடுக்கும்போது ஆன்லைனில் எடுக்காதீங்க, நேரில் போய் எடுத்துக்கங்க. யாராவது போ தெரிஞ்சவங்க போனால் கூட எடுத்துக்கங்க. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் மூணு நாள் நாலு நாள் இருக்குது, மொத்தம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாள் இருக்குது. நீங்கள் எப்போ போனாலும் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் பார்த்தீங்கன்னா திருச்சூர் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கான பிக்சர்ஸ் உங்களுக்கு எல்லாமே போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. ஏன்னா எர்ணாகுளம், மலப்புரம், பாலக்காடு, கோழிக்கோட், காசர்கோட், பாலக்காடு, கண்ணூர், திருச்சூர் வரைக்கும் இந்த டைம் நிறையா சான்ஸ் இருக்குது. போன டைம் மலப்புரம் திருவூரில் வந்துச்சு, இந்த டைம் திருச்சூரில் எந்த ஏரியா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் திருச்சூர் வரக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. நிறைய பேர் திருவனந்தபுரம் விழுகிறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவனந்தபுரத்தில் எடுக்கிறதுனால எடுங்க. உங்களுக்கு லக்கு இருந்தால் நீங்கள் எங்கே எடுத்தாலும் பார்டரில் எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு அப்டேட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.